பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கரகமும் ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ இந்த கரகம் வந்து அலங்காரம் பண்ணி ஜோடித்து எடுத்துகிட்டு வருவாங்க. தெரு தெருவாக வந்து தீபாரதனை கொடுப்போம். தீபாரதனை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போவோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வீட்டிலேருந்து கூழ் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றிட்டு வீட்டுக்கு வந்து சுவாமி கும்பிடணும். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழை அதிகமாக பெஞ்சுது இது கூழ் ஊற்றும் போது. இந்த டைம் வந்து நல்லா வெயில் காயுது. போன வருஷம் நாங்கள் வந்து மழை பெய்யவே பால் கொடுத்தோம் கரகம் எடுத்துகிட்டு வரவங்களுக்கும் கூட இருக்கவங்களுக்கும். இந்த வருஷம் நாங்கள் ரொம்ப வெயில், இந்த வருஷம் ரொம்பவே வெயிலுன்றதுனால ஜூஸ் வாங்கி வச்சுட்டோம். வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஜூஸ் பேக்கெட் கொடுத்துட்டோம். எங்கள் வீட்டாண்டியும் வந்துடுச்சு. வந்த பிறகு தீபாரதனை குட் கொடுத்து சுவாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கும் நாங்கள் போயிட்டோம். இங்கே இங்கே முன்னாடியே விநாயகர் சிலை இருக்கும், அப்புறம் நாகர் சிலை இங்கே இருக்கும். இது தாங்க கோவில் கோபுரம். இப்போ ரீசனாக தான் கும்பாபிஷேகம் ஆச்சு. இவங்க தாங்க அம்மன். நீங்களுமே ப்ரே பண்ணிக்கோங்க, மூலஸ்தான அம்மன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நானுமே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு புட்டு மாதிரி செஞ்சுட்டேன், கொழுக்கட்டையுமே செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரசம், முருங்கைக்கீரை செய்யும்போதே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கு இன்னும் வேர்க்கடலை வந்து மிக்சி ஜாரில் அரைக்கணும், அது போட்டு வச்சுருக்கேன். கரண்ட் வந்தால் தான் அரைக்கணும். சாதமும் வடித்தாச்சு, முருங்கைக்காய் சாம்பார். கரண்ட்டு வந்துடுச்சு. வந்த பிறகு மலாட்டை மிக்சி ஜாரில் அரைச்சி மலாட்டையும் போட்டுட்டு சுவாமியும் கும்பிட்டாச்சு. இப்படி தாங்க நாங்கள் இன்றைக்கி எங்கள் ஊரில் கூழ் திருவிழா இப்படி தாங்க நடந்தது. இப்படி தாங்க நாங்கள் சுவாமி கும்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Vidyalakshmi Lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ விருப்பம் இருக்கவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.